தொகுப்பாளினி பாவனாவுக்கும் யோகி பாபுக்கும் என்னையா பிரச்சனைன்னு ஒரு ரெண்டு நாளாக சோஷியல் மீடியாவில் அப்படி வறுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏங்க இதெல்லாம் நீங்கள் பேச மாட்டீங்களா அப்படின்னு நமக்கும் வந்து கமெண்ட்ஸு மெயிலெலாம் வந்துட்டு இருந்தது. சரி பேசினா என்ன பேசிட்டு போயிடுவோம் அப்படின்னு, என்னதாங்க பிரச்சனை அப்படின்னு ரவிமோகன் அவர், அதாவது ஜெயம் ரவி ரவிமோகன் ஒரு பத்து படத்துக்கான பூஜை ஒன்று போட்டிருந்தார். பிரம்மாண்டமான ஒரு விழாவை நடத்தியிருந்தார். அந்த விழாவுக்கு பின்னணியாக இருக்காங்க, அதெல்லாம் விட்டுங்க வந்து. ஏன்னா ஜெயம் ரவியை கடந்த ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னே பார்த்த ஜெயம் ரவி வேறு, இப்போ பார்க்குற ஜெயம் வேறு, நல்லா இருக்கட்டும் வந்து. அதெல்லாம் தாண்டி பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் அதில் வந்திருந்தாங்க. முக்கியமாக சிவராஜ்குமார், அப்புறம் வந்து ஜெனிலியா, ஜெனிலியா வீட்டுக்காரரு சிவகார்த்திகேயன், இப்படியா அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. என்னையா இப்படி கூப்பிட்டு வந்துட்டாங்கன்னா ரைட்டு, சினிமாவில் நண்பர்கள் தானே வருவாங்க. சிவகார்த்திகேயன் வச்செல்லாம் படம் பண்ண போறார், பத்து படத்தில் அது முக்கியமான படம். இந்த நிகழ்ச்சியை தொகுத்தவங்க வந்து பாவனா, விஜய் டிவி புகழ் பாவனா, ஐபிஎல் புகழ் பாவனா, எப்படி வேணாலும் சொல்லலாம். பாவனா ரொம்ப காலமாக இருக்காங்க. அவங்களோட பேமெண்ட் கிட்டத்தட்ட அந்த தொகுப்பாளினிக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டதாக வருது. கொடுக்கலாம். நீ யார் லைம்லைட்டில் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து மவுஸ் அதிகம். அது ஏன்னா சில பேர் பிரமாதமாக தொகுப்புலாம் வழங்குவாங்க, தொகுப்பாளினியா தொகுப்பாளராக இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சினிமா வழக்கல்ல ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்கிங்க, ஒரு எழுநூற்றம்பது ரூபாய் வாங்கிங்கன்னு வாங்க. இதுக்கு ஒரு லக்கு வேணும், இதுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், இதுக்கு ஒரு மார்க்கெட்டிங் வேணும். அது பின்னாடி போய் பார்ப்போம். வந்து சரி, இந்த நிகழ்ச்சியை வந்து தொகுத்து வழந்து பாவனா பாவனா வழங்கினப்போ அது ஒரு ஒரு போட்டி மாதிரி வச்சாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா அது அது எப்படி ஒத்துக்கிட்டாங்கன்னு தெரியல. என்னன்னா ஒருத்தர் முகத்தை பார்த்தவொடனே அவங்க மைண்ட் வாய்ஸ்ல என்ன இருக்குதுன்னு நீங்க சொல்லணும் அப்படின்னு. ஏறக்குறைய இது என்ன என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா இது ஒரு சுயசரிதை எழுதுற மாதிரி. டக்குன்னு பார்த்துட்டு சுயசரித்திரம் எழுதுனா என்னன்னா உண்மையை சொல்லி ஆகணும், எல்லா உண்மையும் சொல்லணும். ரஜினிகாந்த் அதனால தான் நான் சுயசரித்தை எழுதத்தே இல்லைங்க, எழுதத்தே விட்டுட்டேன் நான். ஏன்னா காந்தி அளவுக்கு எனக்கு தைரியம் கிடையாதுன்ட்டாரு. காந்தி எல்லாத்தையும் தன்னுடைய சுயசரிதத்துல பட்ட வருஷமா சொல்லிட்டாரு. அதுதான் சுயசரிதத்துடைய இதுவே அதுதான். ஏறக்குறைய மைண்ட் வாய்ஸ்ல என்ன இருக்குது, ஒருத்தர் முகத்தை டக்குன்னு பாக்குறீங்க, அவங்களுடைய உங்க மைண்ட் வாய்ஸ்ல என்ன இருக்குதுன்னு சொல்லுங்க அப்படின்பொழுது அந்த நேரத்தில் தடுமாறி சில விஷயங்கள் சொல்லி தான் ஆகணும். அதில் ரொம்ப பக்குவமாக சொன்னது, டாக்டிக்ஸாக சொன்னது சிவகார்த்திகேயன். அதுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். அவர் ஆங்கராக இருந்து ஸ்டாண்டப் காமெடி பண்ணி பல காலம் இருந்த பல மேடைகளில் யாருன்னு வருது. அப்புறம் கார்த்திக் கூட சொல்லியிருந்தாரு, எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சிவகார்த்திகேயன் சொன்னது என்னன்னா எஸ்ஜே சூர்யாலாம் பார்த்து சொன்னார் வந்து அவர் வாய்ஸ்லேயே பேசலாம் சொல்லிட்டு நல்லா இருக்குது இது. ஆனால் இதுல வந்து எவ்வளவு மறைக்க முடியும், எவ்வளவு உண்மையை சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு விஷ பரீட்சையும் உள்ளது. சில சமயம் என்னன்னா டக்குன்னு அவங்க மைண்ட் வாய்ஸை பார்த்து சொல்லுங்க அப்படின்னா உள்ள இருக்கிறது டக்குன்னு வெளியே வந்துடும். வெளியே வந்து அது ஆபத்தாக கூட மாறலாம். அதனால தான் சொன்னது. இப்படியா ஒவ்வொருத்தராக கேட்டுன்னு வந்தவொடனே இருட்டில் உட்காந்துட்டு இருந்தாரு yogi babu. அவரை பார்த்து அப்படி பாவனா கேட்பாங்க, அது இங்கே தான் இருட்டில் தான் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு. ஆமாம்மா இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கேன். சரி உங்கள் மைண்ட் வாய்ஸில் என்ன இருக்குது ஜெயம் ரவி பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு அப்படி பா பார்த்துட்டு என்னை வச்சு படம் பண்ணுறாரு ஹீரோவை வச்சு, ரவி ரவி சார் நல்லா வரணும், ஓஹோன்னு இந்த கம்பெனி வளரணும், நிறைய படங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிப்பார். அவ்வளோ நல்லவரா நீங்கள் அப்படின்னு பாவனா சொன்ன இடத்தில்தான் கொஞ்சம் முகம் இறுகி ஒரு வேறு மாதிரி மாறி அந்த சொன்ன வார்த்தை டக்குன்னு யோகி பாபுக்கு ஷாக் அடிச்ச மாதிரி ஆகிடும். வந்து அவர் சமாளிச்சுக்கிட்டு, ஏம்மா நான் என்ன நல்லவன் கிடையாதா, ஏன் உனக்கு அப்படின்னு ஒன்று, இல்லை இல்லைங்க அவ்வளோ நல்லவரான்னு நான் உங்களை கேட்டேன் அப்படின்னு இன்னும் கொஞ்சம் ஏற்கனவே yogi babu சும்மா ட்ரிகர் பண்ணாலே போதும் வந்து அவர் வந்து உச்சத்துக்கு போயிடுவார். அவர் சம்மந்தமாக ஏதாவது ஒரு பிட்டு நியூஸ் வந்தால் கூட கொந்தளிச்சுவார். வந்து பத்திரிகையில் இருக்க வேண்டியதுதான் அது. பொதுவாகவே வந்து என்னென்னா, இந்த போட்டிக்கு ஆள் இல்லாமல், நான் இவரை சொல்ல, ஒரு ஒரு துறையில் போட்டிக்கு ஆள் இல்லாமல் ஒருத்தர் சோலோவாக ஒருத்தர் கொடி கட்டி பறக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இயல்பாகவே ஒரு பயம் இருக்கும். வந்து தனக்கு போட்டியாக யாராவது வந்துருப்பாங்க, தனக்கு போட்டியான ஆள் இவரா, எதிர்க்க பார்க்குறவங்களாம் பயம் வரும், படுக்கும் போதெல்லாம் ஒரு பயம் வரும். அது இயல்பு. அது வந்து எல்லா துறையிலும், சினிமாவில் சொல்லவே தேவையில்ல. இப்போ தமிழ் சினிமாவில் காமெடிக்கு ஆளே கிடையாது. வந்து காமெடிக்கு ஆளே கிடையாது. சந்தானம் வந்தார், ஏதோ ரீஎன்ட்ரி கொடுக்க போறாரு அப்படி இப்படின்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கதாநாயகனாக தான் போயிட்டார். சூரிய ஒரு பக்கம் கதாநாயகனாக போயிட்டாரு. மற்ற யாரும் இல்லை. இருக்கிறது ஒரே ஒரு காமெடியன் தான் yogi babu. அப்போ அவருக்கு இயல்பாகவே அந்த கோபம் வந்துடுச்சு. அந்த கோபத்துடைய வெளிப்பாடு தான் அப்போ நான் நல்லவன் இல்லையா அப்படின்னு வேற ஏதோ ஒன்று பாவனா ஒரு மாதிரி தெளிவு இதுவாக சொன்ன உடனே, உன்ன மாதிரி கிடையாது, பின்னாடி நான் வந்துட்டு இருக்கும்போது அவனை உள்ளே விடாதீங்க, அவனுக்கு சேர் போடாதீங்க அப்படின்னு உன்ன மாதிரி நான் சொன்ன ஆள் கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே அவனை கொஞ்சம் முக முகம் இறுக்கமாகி, சார் நல்லா இருங்க சார் அப்படின்னா அதை கொஞ்சம் சிரிச்சமணியாக தான் சொல்ல அப்படின்ட்டு வருது. இது அப்பட்டமாக நடந்த ஒரு விஷயம். எப்போ நடந்தது? ஏங்க yogi babu உள்ளே விடாதீங்க, அவருக்கு சேர் போடாதீங்கன்னு யாருங்க சொல்லுவாங்க? இன்னைக்கு தமிழ் சினிமாவில் முக்கியமான ஒருத்தர் தோனி வந்து சென்னைக்கு ஏதாவது ஒரு பயணமாக வந்தால் கூட சரி, யாரையாவது பார்க்க வந்தால் கூட yogi babu பார்த்துட்டு போகிற அளவுக்கு நீ இன்னைக்கு அவ்வளோ ஒரு பிரபலமான நகைச்சுவை நடிகர், அப்புறம் உள்ள விடாதீங்க, அவருக்கு சேர் போடாதீங்கன்னு பாவனா எப்போ சொன்னாங்க அப்படின்னு பொழுது நமக்கு தெரிந்த நண்பர்கள்கிட்ட கேட்கும்போது இது வந்து ஒரு பின்னாடி ரீவைண்ட் கதைங்க. இது அப்படியே பின்னோக்கி போகிற கதை. என்னன்னா, விஜய் டிவி ஒரு காலத்துல கொடி கட்டி பறந்தது. இப்போ ரைட், அப்போ பயங்கர கொடி கட்டி பறந்தது. அதுல லொல்லு சபா மாதிரியான நிகழ்ச்சியெல்லாம் தாறுமாறு. லொல்லு சபாவில் அடிக்கடி இப்படியே தலையை காட்டுவார் yogi babu. ஏன்னா அந்த டீம் வந்து லொள்ளு சபா டீம் தனி டீம். இது ராம்பாலா தான் அதனுடைய இயக்குனர், சந்தானம் தான் அதனுடைய ஸ்டாரு. அப்போ இவர் கொஞ்சம் ஏதாவது அங்கே அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணி கொடுப்பார் பொழுது ஏதோ அப்போ சார் சார் நான் வரட்டுமா வரட்டுமான் போது இடையில இடையில அவரை சேர்த்துப்பாங்க. இந்த லொள்ளு சபா டீம் பொதுவாகவே விஜய் டிவியோட நிகழ்ச்சி என்னென்னா, பழைய நுங்கம்பாக்கம் ஆஃபீஸ் இருந்தது அப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட்டில். நீங்கள் விஜய் டிவி சம்மந்தப்பட்டவர்களை பேட்டி எடுக்கணும்னா அங்கே தான் வர சொல்லுவாங்க. நான் சொல்கிறேன், நான் சந்தானத்தையும் சிவகார்த்திகேயனையும் முதல் பேட்டி அங்கே தான் எடுத்தேன். அப்போ என்னென்னா, நான் பேட்டி எடுத்துக்கிட்டோமா அந்த ஒரு ரூம் ஒன்று கொடுங்க அப்படின்னு ரெண்டு பேருமே அவங்க தனித்தனியாக அப்போ கேட்டது தான். அந்த அளவுக்கு அவர் சின்ன இடம் தான், அங்கே தான் எல்லாரும் இருப்பாங்க. அது அப்போ பாவனா விஜய் இப்போ இருக்கும்போது அப்போவே பிரபலமான விஜய் அப்போ தான் வளர்ந்துட்டு வராங்க. என்னன்னா, இந்த நேரத்தில் இவங்களை பார்க்குற போது ஏதாவது இவரெல்லாம் எங்கேருந்து வளர போறாரு, இவரெல்லாம் எங்கேருந்து இதுவாக போறாருன்னு நினச்சிருப்பாங்களா என்னவோ தெரியல வந்து. அதனால் ஏன்னா அந்த நேரம் பார்த்தீங்கன்னா yogi babu பல இடங்கள்ல விஜய் டிவி இல்லாமல் ராஜ் டிவி, சேட்டலைட் டிவி ரெண்டு மூணு தான். சன்னெல்லாம் உள்ள அவ்வளோ சீக்கிரம் போகவே முடியாது. அது ராஜ் டிவியில் ஏதோ ஒரு ப்ரோக்ராம் வந்து காமெடி விழாவோ, அப்புறம் ஜெயா டிவியில் காமெடி பஜார், இது மாதிரி ஏதோ சின்ன சின்ன முகம் காட்டக்கூடிய அளவுக்கு இதெல்லாம் போயிட்டு இருக்கும்பொழுது அந்த சமயத்திலே பாவனாவுக்கும் யோகி பாபுக்கான ஒரு பனிப்போர் நடந்திருக்கு. அப்போ ஒரு கெத்து காட்டுவாங்கல்ல, அப்போ வந்து தொகுப்பாளினிக்கு ஒரு பெரிய மதிப்புண்டு. அது பெண் தொகுப்பாளினிக்கு சொல்லவே தேவையில்லை. நான் விஜய் டிவியில் அப்போ ஸ்டாராக இருந்த சந்தானம், அப்போ நடிகர் ஆகல, ஸ்டாராக இருந்த சந்தானம் அவர் இன்டர்வியூ பண்ண போன போது, நான் இன்டர்வியூ பண்ண போன போது அவர் வந்து ஒரு மாதிரி சண்டேல போயிட்டேன். போயிட்ட போது வாட்ச்மேன் கிட்ட சொல்லி, அந்த இன்சார்ஜ் கிட்ட சொல்லி ஒரு ரூமை திறந்து விட்டாங்க. வந்து ஒரு ரூமை திறந்து விட்டு ஃபேன் போட்டு விட்டாங்க. அதுதான் உட்காந்து நான் எடுத்தேன். ஏன்னா அவர் வீடு வந்து பல்லாவரம் அடுத்து பொழிச்சலூர், பொழிச்சலூருக்கு அவ்வளோ தூரம் உங்களால் வர முடியாதுன்னு சொல்லி அவர் கிளம்பி வந்துட்டார். இப்படி அந்த காம்பவுண்டுக்குள்ளே இருந்த பொழுது இவங்களுக்குள்ளான ஒரு பனிப்போர் வந்து ரொம்ப காலமாக நடந்துட்டு இருக்கு. இது வந்து வளர்ந்த பிறகு என்ன ஆகிடும்? ஏன்னா பாவனாவும் நான் சொன்ன மாதிரி வந்து சாதாரண ஒரு தொகுப்பாளினி கிடையாது. இன்னைக்கு வந்து ஐபிஎல் மேட்ச் நடக்கும்போது சரி, ஒரு இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் மேட்ச் நடக்கும்போது தமிழில் அதை ஹாட் ஸ்டாரை காம்பேரிங் பண்ணும்பொழுது இவங்க கூட இருந்து அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறது, அந்த பிளேயர்ஸை பற்றி பேசுறது ஒரு பிரில்லியண்ட்டான இதுதான். இந்த வளர்ச்சின்னு ஒன்று இருக்குல்ல, எப்பவுமே இயல்பான ஒரு மனிதனுக்கு ஒரு இது உண்டு. எப்பவுமே நம்ம கூட ஒரு சாதாரணமாக ஒரு டீ வாங்கி கொடுத்துருந்த ஒரு ஆள் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆடி கார்லேயோ ஒரு பிஎம்டபிள்யூ கார்லேயோ போனான்னு வச்சுங்க, கடுப்போட உச்சத்துக்கு போயிடுவாங்க. மனித இயல்பு அது. என்னடா இது வந்து எங்கேயோ லொல்லு சபாவில் வந்து சார் ஒரு சீன் கிடைக்குமா, ஒரு சீன் கிடைக்குமா, ஒரு சீன் கிடைக்குமான்னு நின்றுட்டு இருந்த ஒரு ஆள் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆடி காரில் வராரு, இது பண்ணுறாரு, அவர் கால் ஷீட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவர் எதுக்காக இது பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு இயல்பான ஒரு குணம் இருக்க தான் செய்யும். இது ஒரு பக்கம் பேசும். இன்னொரு நண்பர் என்ன சொன்னார்னா, இல்லைங்க இது பிரச்சனை இல்லைங்க, பாவனா அன்னைக்கு கொந்தளிச்சதுக்கான காரணம் அவர் சொன்ன தகவல் என்னன்னா, yogi babu வளர்ந்த பிறகு அவங்க ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கோ ஏதோ ஒரு இது கூப்பிட்டுருக்காங்க பொழுது, yogi babu தெரியும் வந்து அவர் கொஞ்சம் அந்த பேசுறதே ஒரு மாதிரி பாடி லாங்குவேஜ் பேசுறதெல்லாம் கொஞ்சம் திமிர்தனமாக தான் இருக்கும். அது அது கவுண்டமணி ஸ்டைல் அது. ஆனால் கவுண்டமணி நீங்கள் நிஜத்தில் போய் உட்காந்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமான ஒரு நடிகர் வந்து. நீங்கள் படத்தில் பார்க்குற கவுண்டமணிக்கும் நிஜத்தில் பார்க்குற கவுண்டமணிக்கும் வேறு. ஆனால் நிஜத்திலே ஒரு பத்திரிகையாளராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் yogi babu கலாய்ப்பார். அது கலாய்க்கிறதே ஒரு வேத வேற விதமாக இருக்கும். வந்து அவருக்கு அது கொஞ்சம் இன்செக்யூர் குணம் கூட உண்டு. அது அது நம்ம ஒன்றும் விமர்சனம் பண்ண தேவையில்ல, ரைட்டு. ஒன்று வந்து புகழோட வச்சு பணத்தோட உயரத்துக்கு போனவங்களுடைய ஒரு குணமாக கூட இருக்கலாம். அப்போ பாவனா கேட்டபோது ஏதோ மறுத்திருக்கிறாருன்னு தகவல் வந்து அந்த கோபம் கூட இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஒரு பெரிய தொகுப்பாளினி ஒரு அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்க ஒரு நிகழ்ச்சிக்கு, இவ்வளோ பெரிய இருக்கும்போது என்னையா நாம் பார்த்த ஆள் இன்னைக்கு சந்தானம் கிட்ட பேசுகிற அன்னைக்கு நிகழ்ச்சியிலே பார்த்தீங்கன்னா எஸ்கே சிவகார்த்திகேயன் அப்படின்னு ஒருமையில கூப்பிட்றாங்க. கூப்பிட்றதுக்கு காரணம் என்னன்னா, இதே சேனல்ல நாம் இருந்தப்போ தான் சிவகார்த்திகேயன் சா சாதாரணமாக ஒரு ஸ்டாண்டப் காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் அது இது எதுன்ற மாதிரி ஒரு நிகழ்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு ஒரு உயரத்துக்கு போயிட்டாரு. போயிட்டா கூட சரி, அவர் சிவகார்த்திகேயன் சிவகார்த்திகேயன் தானே அப்படின்னு ஏதோ ஒரு வன்மம், ஏதோ ஒரு கோபம். ஒன்று நாம பார்த்து வளர்ந்தாலே இன்னைக்கு ஓஹோன் வந்துட்டாரு, ஓஹோன் வளர்ந்த ஆள் ஒருத்தர்கிட்ட நாம ஒரு உதவி கேட்கும் போது அவர் செய்யலை அப்படின்ற ரெண்டு விதமான கோபம் இருக்குது. அந்த கோபத்தை இந்த மாதிரி சபையில வெளிப்படுத்தக்கூடாது. சரி, எங்கேயோ சந்தர்ப்பத்தில் வெளிப்படுத்தி ஆகணும்னு அதுவும் ஒரு இயல்பான குணம் தான். அது வச்சு செஞ்சுட்டோம் பாரு அப்படின்வாங்கல்ல சில பேர், வச்சு அவனை வச்சு செஞ்சுட்டேன்ல அத்தனை பேர் முன்னாடியும் அப்படின்வாங்க. அதை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது பாவனாவுக்கு ஆதரவாக விஜய் யோகி பாபுக்கு எதிராக, இல்லை யோகி பாபுக்கு ஆதரவாக பாவனாவுக்கு எதிராகன்னு நம்ம போக விரும்பல.
ஆனால் அந்த தொகுப்பாளினிகள் அப்படின்னு இருக்கும் பொழுது அவர்களுக்கு பின்னாடி இருக்க சோகங்கள்னு ஒன்று இருக்குது. வந்து அவர்களும் வந்து நல்ல தொகுப்பாளினியா இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு உயரத்துக்கு வர முடியலன்ற ஒரு வேதனையும் ஒரு பக்கம் இருக்கும். இந்த தொகுப்பாளினி பிரச்சனை வரும்போது குக் வித் கோமாளியில இந்த பிரியங்காவுக்கும் மணிமேகலைக்கும் ஒரு போர் நடந்தது பாருங்க. போன வருஷம் தான் நினைக்கிறேன், போன வருஷம் செப்டம்பர் முழுக்க அதுதான் சோசியல் மீடியாவில் யூடியூப் சேனல்ல பல பேருக்கு அதான் கண்டென்ட்டாகவே இருந்தது. பிரியங்காவுக்கு அந்த ஒரு இது உண்டு. வந்து நாம் வந்து எவ்வளோ காலம் வந்து இங்கே விஜய் டிவியில் இருக்கிறோம், மணிமேகலை நீ வந்துட்டு இன்னைக்கு வந்து இது மாதிரி சும்மா ஆட்டம் போடுறியா, நீ இது பண்றியா அப்படின்ற ஒரு கர்வத்தோடைய உச்சம் தான் அது. அந்த உச்சத்தோடைய வெளிப்பாடு தான் அன்னைக்கு பேசுனது. இதே சமயம் சில நாட்களுக்கு முன் இல்லை ரெண்டு மூ சில மா சில நாட்கள் இல்லை, அநேகமாக மே மாதம் நினைக்கிறேன், ஐஸ்வர்யா ரகுபதினு ஒரு பெண் தொகுப்பாளினி ஒரு விழாவை வந்து தொகுத்துக்கிட்டு இருப்பாங்க, ஒரு சினிமா விழாவை. ஒரு ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட் போட்டுட்டு வந்து ஒன்றுமே பெரிய கவர்ச்சியான உடைய ஆபாசமான உடைய கிடையாது, அவங்க போட்டிருந்த ஒரு ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட். அப்போ வந்து இந்த வெய்ய காலத்தில் தண்ணீர் குடிச்சா ரொம்ப நல்லதுங்க, தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. கீழே இருந்த ஒரு நபர் வந்து கேள்வி கேட்பார் வந்து, அப்போ நீங்கள் போட்டு வருகிற உடையும் வந்து வெயில் காலத்துக்கு ஏற்ற உடையா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கிண்டலான ஒரு இதுவாக சொல்லி, அது ஒரு கட்டத்தில் நீ போட்டுன்னு வந்த உடையே வந்து ஆபாச உடை அப்படின்ற மாதிரியான தோரணையில் பேசி அந்த இடத்துல அழுது, அதன் பிறகு போய் ஒரு ஒரு அது நிறைய வந்து ஐஸ்வர்யா ரகுபதிக்கு நிறைய பேர் வந்து பாராட்டலாம் தெரிவிச்சாங்க, ஆதரவு கொடுத்துட்டாங்க. ஒரு பெண்ணுடைய உடையை விமர்சனம் செய்வதற்கு நீங்கள் யார் அப்படின்ற மாதிரி கேள்வி. நிஜம்தான் வந்து நான் சொல்றதுன்னா அந்த மேடையில் அருவ அருவருக்கத்தக்க ஒரு உடையெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படியே ஆபாசமான உடையெல்லாம் கிடையாது கிடையாது. குறிப்பா அந்த தொகுப்பாளினி மேல் உள்ள ஒரு கடுப்போட வெளிப்பாடு தான் அந்த கேள்வி வந்து. ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட் போட்டுன்னு வரது என்னங்க வந்து அதுல போய் என்ன இருக்குது அது? அப்ப இந்த கேட்கணுன்றதுக்காக இந்த கேள்வி வந்து வெய்ய காலத்துக்கு உட ஏத்த உடையானது கிடையாது. வந்து இந்த பொண்ணு மேல கேட்கணுன்றதுக்கான கேள்விதான் அது. அந்த பொண்ணு அவருக்கு கண்ணீர் விட்டு அழுதது. அதன் பிறகு ஒரு பெரிய பதிவு போட்டது, எனக்கு ஆதரவு சொன்ன நண்பர்களுக்கு நன்றின்னு சொன்னது. அப்புறம் ஒரு விழாவில் வந்து பேசினப்ப எல்லா பத்திரிகையாளரும் இது பண்ணாங்க, எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, அதோட விட்டுருங்கமான்னாங்க வந்து. அதே பெண்ணிற்கு தான் இந்த ஒரு கூல் சுரேஷ்னு ஒருத்தர் இருப்பார் தெரியுங்களா, திடீர்னு அவருக்கு போட்ட மாலை எடுத்து போய் போட்டுருவாங்க. அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனங்க வந்து, தப்புங்க அது. ஒரு திருமணமாகாத பெண்ணினுடைய கழுத்தில் யாருமே எதிர்பார்க்காம ஒரு ரோஜா பூ மாலை எடுத்து போய் போட்டு பல பேர் பல விதமாக கண்டனம் தெரிவிச்சாங்க. அப்போ அந்த பெண் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு அழுதாங்க. இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம், பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அந்த ஐஸ்வர்யா ரகுபதி சித்ரா லட்சுமணன் அவர்கள் நடத்துகிற டூரிங் டாக்கிஸ் சேனல்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அந்த தொகுப்பாளினியை கூப்பிட்டு அவர் இன்டர்வியூ பண்ணாருங்க. எவ்வளவு பெரிய கௌரவமான ஒரு விஷயம் அவர் அது பண்ணது. வந்து நம்ம இதுல வேலை பார்த்த இந்த பொண்ணு தானே இது அப்படின்னு அந்த ஈகோ பார்க்காம ஒரு பெண்ணிற்கு ஏற்பட்ட அவமானம் சொல்லி பல விஐபிகளை இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்காரு. அந்த பொண்ணை ஒரு விஐபியா உட்கார வச்சு, ஒரு சினிமா விஐபியா உட்கார வச்சு அந்த சம்பவத்தெல்லாம் பத்தி இன்டர்வியூ பண்ணியிருந்தாரு. இப்படியும் இருக்காங்க வந்து, இதுவும் மாதிரியும் இருக்காங்க. அதனால சொல்ல வர்றது என்னன்னா, ஒட்டுமொத்தமாக இந்த பாவனாவிற்கும் யோகி பாபுக்கும் நடந்த இந்த இந்த வந்து என்ன சொல்றது, ஒரு அத்தனை பேர் சபை முன்னாடி நடந்த அந்த போர் இருக்குல்ல, இதனுடைய உண்மையான பின்னணி என்னன்னா, யார் யாரால் பாதிக்கப்பட்டார்கள், யார் யாரால் ஏமாற்றப்பட்டார்கள், யார் யாரால் அவமானப்படுத்தப்பட்டார்கள் என்பது அவரவர் வாயை திறந்தால் மட்டும்தான் உண்டு. இதெல்லாம் தாண்டி ரைட்டு, இதுக்கப்புறம் ரொம்ப உண்மையெல்லாம் சொல்ல வேணாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.